ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம உங்களுக்கு என்ன விஷயம் சொல்ல போறேன்னா, அதுதாங்க மகாலய பக்ஷம். மகாலயம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, தாத்தா, பாட்டி, பெரிய பாட்டி, பெரிய பாட்டிக்கு பாட்டி, எல்லாரும் இந்த உலகத்துல இருந்துட்டு போனவங்க இல்லையா? அவங்கள நினைச்சு அவங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக இருக்கிற புண்ணிய காலம்தான் மகாலய பக்ஷம். இந்த காலம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, முன்னோர் முன்னோர்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கூட நமக்காக காத்திருப்பாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தான் வந்துட்டு நம்ம தர்ப்பணம், அன்னதானம், பூஜை மாதிரி நல்ல விஷயம்லாம் செய்யணும். அமாவாசை நாளில் அரிசி, தண்ணி, பால் வச்சு தர்ப்பணம் பண்ணினா அவங்களுக்கு அதுவே அன்னம் மாதிரி சேரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாராலையும் பெரிய அளவுக்கு பூஜை பண்ண முடியாது. அதுக்காக கவலைப்படவும் வேணாம். மனசால முன்னோர்களை நினச்சி ஒரு நல்ல காரியம் பண்ணாலும் போதும். பசியானவங்களுக்கு சாறு சாப்பாடு வச்சு, பறவைகளுக்கு கொஞ்சம் தானியம் வச்சா, ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சா, அதுவே நம்ம முன்னோர்களுக்கு செய்கிற பெரிய விருந்து போல இருக்கும். இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, மகாலய பட்சம் முடிஞ்ச உடனே நம்ம பண்டிகையெல்லாம் ஆரம்பிச்சிடும். அதாவது சரஸ்வதி பூஜை, விஜயதசமி போல பெரிய விழாக்கள்லாம் அதுக்கப்புறம் தான் வருது. அதனால நம்மளோட ம மகாலயன்றது ஒரு வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தொடக்க காலம் மாதிரி தான். அதாவது இது வந்து முன்னோர்களை நம்ம மறந்துடாமல் இருக்கணும். நமக்கு வாழ்க்கை கொடுத்தவங்கள பாராட்டணும், நன்றியும் சொல்லணும். அதே சமயத்தில் நல்ல விஷயங்கள் பண்ணணும், தான தர்மம்லாம் பண்ணணும், ஏழைங்களுக்கு உதவணும், பறவைங்களுக்கு தானியம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்குது. அதனால நம்ம இந்த மகாலய பட்சத்தில் வந்துட்டு எல்லாரும் நல்ல விஷயம் பண்ணி பாருங்க, மனசும் சந்தோஷமா இருக்கும். நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிச்சயமா கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்து இது எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாலய பட்சம் பௌர்ணமி அடுத்த நாள்ல இருந்து தொடங்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆரம்பிக்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தா பன்னிரெண்டு தினங்கள் இதோட ஸ்திதிகளும் சேர்ந்து அமாவாசை நாளில் முடிவடையும். பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமிக்கு அடுத்த நாள் ஆரம்பித்து அமாவாசை நாளில் முறை முடிவடையும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. அதனால நம்ம சர்வ பித்ரு அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசைன்னு சொல்கிறோம். மொத்தம் எத்தனை நாள்னா பதினஞ்சு நாள். இதை நம்ம பித்ரு பட்சம்னு சொல்லலாம். அந்த பதினஞ்சு நாள் நம்ம என்னென்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு திதிக்கும் நம்ம வந்து முன்னோர்களுக்கு நினைவாக சிராத்தம், தர்ப்பணம், பி பிண்டதானம் செய்யணும். முடியாதவங்க மகாலய பக் அந்த அமாவாசை நாள் அன்னைக்கு மட்டும் செய்யலாம். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம்னா, புண்ணிய காரியங்கள், அதாவது விவாகம் செய்கிறது, வீடு கட்ட தொடங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி நம்ம சாப்பாட்லேயும் எளிமையாக இருக்கணும். அதாவது சாதம், பருப்பு, கீரை முதல்ல இவை எளிய உணவுகள் தான் எடுத்துக்கணும்.
ஏன் இதை ஆரம்பிக்கிறோம்னு பார்த்தா, இந்த நம்ம பித்ருக்கள், நம்ம முன்னோர்கள் வந்து ஆத்மா வந்துட்டு இந்த நாட்களில் வந்து பூமிக்கு வந்து இருக்கும்னு ஒரு நம்பிக்கை, வந்து நம்மளெல்லாம் ஆசீர்வாதப்படுத்துவாங்கன்னு நம்பிக்கை. அந்த அவங்கள திருப்திப்படுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? வாழ்க்கையில் வளம், ஆரோக்கியம், சந்தோஷம் எல்லாமே வரும். அதனால் மகாலய பட்சத்தில் நம்மளால் என்ன முடியுமோ, முடிஞ்சவங்க தர்ப்பணம் பிர கொடுக்கலாம், முடியாதவங்க ஏழைங்களுக்கு உதவி செய்யலாம், யாருக்காவது பசியாக பசியாக இருக்கிறவங்களுக்கு சோறு வைக்கலாம், காக்கங்களுக்கு பறவைகளுக்கு தானியம் கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறலாம். இது போல் உபயோகமான தகவலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye friends.